ஹாய் காய்ஸ், நான் உங்கள் PGS Anand. இன்றைக்கி பிக் பாஸில் நம்ம வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்களா. நம்ம வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு யாரெல்லாம் ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது வீட்டிலேருந்து வெளியே தூங்கணும், அதான் பனிஷ்மெண்ட்டு. உடனே அவர் சும்மா இருக்க வேண்டியதானே, சும்மா அவருக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காருன்னா அந்த பனிஷ்மெண்ட்டை கரெக்டாக இது பண்ணணும். அவர் என்ன செஞ்சுருக்காருன்னா, படுத்து கிடந்து கேமராக்கு முன்னாடி நான் நடிப்பு அரக்கன், நான் நடிப்பு அரக்கன். இது யார் கேட்டால்? ஏற்கனவே ஆல்ரெடி நம்ம விஜய் சேதுபதி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காரு. என்ன பனிஷ்மெண்ட் அப்படின்னா, நீங்கள் கேமராக்கு முன்னாடி ரீல்ஸ் போட வரல, இங்கே வந்து நீங்கள் கேமை ப்ளே பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கீங்க, இங்கே வந்துக்கிட்டு நான் நடிப்பு அரக்கன், நான் நடிப்பு அரக்கன்னா யாருக்கும் இப்போ யாராவது கேட்டாங்களா அப்படின்னா அந்த கேமரா என்ன செஞ்சிருக்குமோ அப்படின்னு நம்ம அப்படி மாறிட்டு உடனே நம்ம விக்ரம் இருக்காரு தெரியுமா, ஐயோ உங்கள் பேச்சை தமிழ்நாடு மக்களே கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். நம்ம வியானா எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே என்ன கேமரா திரும்புது, அதாவது திரும்ப நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி கேமராவுக்கு புரிஞ்சுட்டு இது சரிப்பட்டு வரான்னு சொல்லிட்டு நேராக கேமராவை திருப்பிட்டு அப்பவும் அவர் சும்மா இருக்கல, எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்க மக்கள், நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க ஏதோ பெரிய பனிஷ்மெண்ட் கொடுத்த மாதிரி. அதாவது அவர் ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் சொல்லியிருக்காங்க, தமிழ்நாடு மக்கள் நீங்கள் பார்த்துட்ருங்க, அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அவர் ஒரு பெரிய விஷயத்தை க்ரியேட் பண்ணிட்டார். பட் இருந்தாலும் மக்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதாவது இந்த வாரம் விஜய் சேதுபதி பயங்கரமாக திட்டியும் திருப்பி அவர் ஃபன்னுக்கு பண்ணுறாரா அல்லது ஒரு கேம் ப்ளே பண்ணுறதுக்கு பண்ணுறாரா அப்படின்னு தெரியல. இருந்தாலும் மக்களே கேமராக்கே பிடிக்கல, இவர் பேசுகிறது கேமராவே திரும்பிட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? இன்னும் நடிப்பு அரக்கன் யார் கேட்டா? இப்போ யாராவது கேட்டாங்களா நடிப்பு அரக்கன்? அது மக்கள் பட்டம் கொடுக்கணும், நம்மளே சொல்லக்கூடாது. அது மக்கள் ஒரு பட்டம் கொடுத்துருப்பாங்க, அது இருந்து வாட்டர்மெலன் ஸ்டார் இருக்குது இருக்கட்டு. அவர் கேமை ப்ளே பண்ணுவாருன்னு சொல்லிட்டு இங்கே வந்துக்கிட்டு ஃபன் காமிச்சிட்டு இருக்காரு. பட் மக்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையான்னு சொல்லி அது வரக்கூடிய நாட்கள் அவர் சொல்கிற உடனே விக்ரம் சொல்றாரு, ஒரு சீட்டை கொடுத்துருங்க அவர் வெளியே போட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீட்டை கொடுத்துருங்கப்பா அவர் வெளியே போட்டு அப்படின்னு சொல்லி முடிச்சார். பட் இருந்தாலும் இந்த எபிசோட் நல்லா தான் இருந்துகிட்ருக்கு. தொடர்ந்து நம்ம எபிசோடில் வந்துட்டு இருக்கோம் மக்களே, நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. சரியா மக்களே, டாடா பாய்.